ஆபரேஷன்ல இதே டெல்டா போர்சஸ் தோல்வி அடைந்தது. அதற்கு பிறகு நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் இவர்கள் நேரடியாக வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்து ஒரு 2.5 மணி நேரங்களுக்குள்ளாகவே கடத்தி கொண்டு இந்த அமெரிக்காவுக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க என்பது இன்றைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய நிலையாக இருந்தாலும், இதே டெல்டா போர்சஸால காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை தோற்கடிக்க முடியாமல் இருந்திருக்கிறது. பிளஸ் காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திடத்துல இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் எங்க இருக்கிறாங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஆச்சரியமான செய்தியாக நம்ம பார்க்க முடிகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற பிரார்த்தனைகளோடு, பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளை ஒட்டி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நடத்தி வந்த யுத்தம் ஒரு யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல, யுத்த நிறுத்தத்தை மீறியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் பாலஸ்தீன அப்பாவிகள் மேல தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறார்கள். அந்த செய்திகளை ஒவ்வொரு நாளும் அல் ஜசீரா அரபு மாத்திரமல்லாமல் அல் ஜசீரா ஆங்கிலம் ஆகிய 2 சேனல்களும் லைவாக களத்தில் நின்று ஒளிபரப்பி கொண்டிருக்கக்கூடிய சூழலை நம்ம பார்க்க முடிகிறது. தினம்தோறும் இந்த யுத்த நிறுத்த மீறல்களில் இஸ்ரேல் ஈடுபட்டாலும் இஸ்ரேலை தட்டி கேட்பதற்கு எந்த ஒரு அரபு நாடுகளும் தயாராக இல்லாத காரணத்தினால தொடர்ந்து இஸ்ரேல் இந்த ஆக்கிரமிப்பை செய்து வருகிறது. யுத்த நிறுத்தத்தின் படி 51% நிலப்பரப்பை கையிலே வைத்திருந்த இஸ்ரேல் காசாவுக்குள்ள தற்போது அதை 58% ஆக்கிரமித்திருக்கிறது. மேலதிகமாக 7% நிலப்பரப்புகளை ஆக்கிரமித்திருக்கிறது. அதை கூட எந்த ஒரு அரபு நாடுகளும் தட்டி கேட்காத நிலைமையைத்தான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்க்க முடிகிறது. இந்த நிலையில தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கும் காசாவினுடைய ஹான் யூனுஸ் உள்ளிட்ட பல பகுதிகளில் யுத்தத்திற்கு பிறகு யுத்தத்தில் மிகுதியாக இருக்கக்கூடிய ஓரளவுக்கு நல்ல பில்டிங்ஸ் இருக்கும் இல்லையா, கட்டிடங்கள், அந்த கட்டிடங்களை அடித்து நொறுக்குகிற, அந்த கட்டிடங்களை குண்டு வைத்து தகர்க்கிற காரியங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கிழக்கு காசா முழுவதுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் இன்றைக்கும் ஷெல் தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது, துப்பாக்கிச் சூடுகளை நடத்துகிறது, அதே போன்று கட்டிடங்களை இடித்து நொறுக்குகிற காரியங்களிலும் ஈடுபடுகிறார். அதே நேரத்தில் இதுவெல்லாம் இஸ்ரேல் தொடர்ந்து காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தை மீறுகிறது என்பதை வெளிப்படையாக காட்டக்கூடிய நிலையில தான் இன்றைக்கு தூஃபா பகுதிகளிலையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய வெஹிக்கிள்கள் துப்பாக்கிச் சூடுகளையும் தாக்குதல்களையும் நடத்தி வருகிறது. இப்படி தொடர்ந்து பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு அநியாயத்திற்கு மேல் அநியாயத்தை செய்து வருகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் என்கிற நிலையில இன்றைக்கு ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது இதுவரைக்கும் 2 ஆண்டுகளுக்கு மேலாக காசாவுக்குள்ள நடைபெற்ற யுத்தத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் காசாவினுடைய பாலஸ்தீன போராட்ட குழுக்களோடு சண்டையிட்டது என்பதுதான் 2 ஆண்டுகளாக வெளியாகி இருந்த செய்திகளாக இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஜோர்டானுடைய ரொயா நியூஸ் ஏஜென்சியை தழுவி ஒரு முக்கியமான செய்தி வெளியாகி இருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால், பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினரால் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பகுதிகளுக்குள்ளே இருந்தவர்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டிருந்தாங்க. அந்த பணைய கைதிகளை கடைசி வரை இஸ்ரேல் யுத்தத்தினால் மீட்க முடியவில்லை. ஒரு சமாதான பேச்சின் மூலமாகத்தான் அவர்களால் மீட்க முடிந்தது. இந்த நிலையில பணைய கைதிகளை மீட்டெடுப்பதற்காக அல்லது கைதிகளை தேடுவதற்காக இன்றைக்கு வெனிசுவேலாவுக்குள்ள நுழைந்து ஜனவரி 3ஆம் தேதி திடீரென வெனிசுவேலாவுக்குள்ள நுழைஞ்சு வெனிசுவேலாவினுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் கைது செய்துவிட்டு கடத்தி கொண்டு வந்த அமெரிக்காவினுடைய டெல்டா போர்சஸ் காசாவுக்குள் பணியாற்றி இருக்கிறது என்பதுதான் இந்த அதிர்ச்சிகரமான செய்தியாக இருக்கிறது. 1977ஆம் ஆண்டு அமெரிக்க ராணுவத்தில் உருவாக்கப்பட்ட உயரடுக்கு ராணுவ படைப்பிரிவு தான் டெல்டா போர்சஸ். அமெரிக்காவுல மட்டுமல்லாம உலகத்தில் இருக்கக்கூடிய ராணுவங்கள்லயே இந்த டெல்டா போர்சஸ் மாதிரி ஒரு பவர்ஃபுல்லான போர்சஸ் எதுவுமே கிடையாது என்று சொல்லுகிற அளவுக்கு அதிகமான ஆபத்துள்ள பணிகளை எல்லாம் சர்வ சாதாரணமாக செய்து முடித்தவர்கள் என்கிற பெயரை பெற்றவர்கள் தான் டெல்டா போர்சஸை சேர்ந்தவர்கள் என்கிற நிலையில தான் நிக்கோலஸ் மதுரோவையும் அவருடைய மனைவியையும் இவர்கள் நேரடியாக வெனிசுவேலாவுக்குள்ள புகுந்து ஒரு 2.5 மணி நேரங்களுக்குள்ளாகவே கடத்தி கொண்டு இந்த அமெரிக்காவுக்கும் வந்து சேர்ந்துட்டாங்க என்பது இன்றைக்கு பரபரப்பாக பேசக்கூடிய நிலையாக இருந்தாலும், இதே டெல்டா போர்சஸால காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தை தோற்கடிக்க முடியாமல் இருந்திருக்கிறது. பிளஸ் காசாவினுடைய பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திடத்தில் இருந்த இஸ்ரேலிய பணைய கைதிகள் எங்க இருக்கிறாங்கிறத கூட கண்டுபிடிக்க முடியாமல் இருந்திருக்கிறது என்பதுதான் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய ஆச்சரியமான செய்தியாக நம்ம பார்க்க முடிகிறது. யுத்தத்தினுடைய ஆரம்பத்திலேயே இஸ்ரேலிய பணைய கைதிகளை கண்காணிக்கவும் அவர்களை எப்படியாவது மீட்டெடுக்கவும் வேண்டும் என்பதற்காக இந்த டெல்டா போர்சஸ் அமெரிக்காவில இருந்து இஸ்ரேலோடு இணைந்து ரகசியமாக காசாவுக்குள் அனுப்பப்பட்டிருந்ததும் அவர்களால் ஒரே ஒரு பணைய கைதிகளை கூட கண்டுபிடிக்கவும் முடியவில்லை, மீட்டெடுக்கவும் முடியாமல் போய்விட்டது என்கிற செய்திகளும் தான் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. அதை தாண்டி அக்டோபர் 2023 அமெரிக்காவுடைய இந்த சிறப்பு படைகள், அதாவது டெல்டா போர்சஸ் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கக்கூடிய யூதர்களை அல்லது இஸ்ரேலை சேர்ந்தவர்களை மீட்கும் முயற்சிகளுக்கு உதவுறதுக்கு இஸ்ரேலோடு இணைந்து பணியாற்றி இருந்தாலும் அவர்களுடைய படையை சேர்ந்தவர்கள் கூட காசா போர்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினால் கொல்லப்பட்டிருக்கலாம் என்கிற சந்தேகங்களும் வெளியிடப்பட்டிருக்கு. ஏன்னா டெல்டா போர்சஸ் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் காசாவுக்குள்ள இருந்ததாகவும் அவர்களால் பணைய கைதிகளை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை, மீட்டெடுக்கவும் முடியல என்று சொன்னதுக்கு பிறகு அவங்க காசாவிலிருந்து வெளியேறிட்டாங்க. வெளியேறியதற்கான அடிப்படை காரணமே அவர்கள் கொல்லப்பட்டதா. ஏன்னா டெல்டா போர்சஸ் ஸ்பெஷலே என்னன்னு கேட்டா, அவங்க ஒரு ஏரியாவுக்குள்ள போனாங்கன்னா போகிற பணியை முடிப்பதை தாண்டி அவர்களில் யாரும் கொல்லப்பட்டு விடக்கூடாது, காயமடைந்து விடக்கூடாது என்பதையும் மிக கவனமாக பார்ப்பாங்க. ராணுவத்தை பொறுத்தவரையில ஒரு ராணுவம்ங்கிறது எதிரியை மட்டும்தான் கவனிப்பாங்கிறது வளமையானது. ஆனா டெல்டா போர்சஸ் மாதிரி உலகத்துல சில முக்கியமான படைப்பிரிவுகள் இருக்குது. இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே என்னன்னு கேட்டா, அவங்க சண்டையிடுவதை தாண்டி அவர்களோடு இருக்கக்கூடிய படைப்பிரிவை சேர்ந்த யாருமே கொல்லப்பட்டு விடக்கூடாது, காயங்களுக்கு உள்ளாகி விடக்கூடாதுங்கிறதுல கவனமா இருப்பாங்க. அப்படிப்பட்ட டெல்டா போர்சஸ் வாட்டி வெனிசுவேலாவுக்குள்ள நுழைஞ்ச யாருக்குமே எந்த பாதிப்புமே வரல. ஒரே ஒரு ஹெலிகாப்டருக்கு மாத்திரம் சின்ன அளவுக்குண்டான ஒரு தாக்குதல் நடைபெற்றதாக மட்டும்தான் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. ஆனா காசாவுக்குள்ள டெல்டா போர்சஸையே கொன்றிருக்கிறார்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. உலக அளவுல மிக முக்கியமான பணிகளை ஆற்றியவர்களாக இவர்கள் பார்க்கப்படுகிறார்கள். குறிப்பாக 2003 சதாம் ஹுசைனை கைது செய்ததும் இதே டெல்டா போர்சஸ் தான். சதாம் ஹுசைனுடைய ஈராக்கினுடைய திக்ரிட்ல வைத்து தான் அவர் ஒரு பங்கர்ல இருந்து கைது செய்யப்படுகிறார். சதாம் ஹுசைனுடைய ராணுவத்திற்கு எதிராக ஒரு பாரிய யுத்தத்தையே 2003 அமெரிக்கா நடத்தியது. கடைசியில சதாமுடைய படைகள் தோல்வியுற்று முழு ஈராக்கையுமே அவங்க கைப்பற்றினாங்க. இதுல சதாம் ஹுசைனை கைது செய்தது டெல்டா போர்சஸ் என்று சொல்லப்படுகிறார். அதே நேரத்தில் தாயிஷ் அமைப்பினுடைய பயங்கரவாத குழுவினுடைய தலைவனாக செயல்பட்ட அபுபக்கர் பக்தாதி என்பவனை 2019 இவர்கள் சுற்றி வளைத்த நேரத்தில் அவன் தனக்குத்தானே சுட்டுக்கொண்டு தற்கொலை செய்து கொண்டான். அந்த ஒரு மிகப்பெரிய ஆபரேஷனையும் பண்ணினது இந்த டெல்டா போர்சஸ் என்று சொல்லப்படுகிற. அதே நேரத்தில் ஈரானுடைய குதுஸ் படைப்பிரிவு, உயர்மட்ட ராணுவ படைப்பிரிவு அது. அந்த படைப்பிரிவினுடைய தளபதியாக செயல்பட்டவர் தான் காசிம் சுலைமானி. இன்றைக்கு இருக்கிற நவீன ஈரானுடைய நவீன ரக ஆயுதங்கள், நவீன ரக செயல்பாடுகள், இஸ்ரேலுக்கே டஃப் கொடுக்கிற, அமெரிக்காவையே எதிர்த்து நிற்கிற அந்த வல்லமை கொண்ட ஒரு ராணுவ பலத்தை உருவாக்குறதுக்கு காரணமாக அமைஞ்சவர் இந்த காசிம் சுலைமானி. காசிம் சுலைமானியை பொறுத்தவரையில இவரை எப்படியாவது கொல்லணும்ங்கிறதுல மிக நுணுக்கமாக செயல்பட்டதுதான் அமெரிக்கா. ஈரானுக்குள்ள இருக்கிற வரைக்கும் காசிம் சுலைமானி அவங்களால கொல்ல முடியாம போயிடுச்சு. அவரு ஈராக்குக்கு ஒரு நிகழ்வுக்காக வருகை தருகிறார். வருகை தரும் போதுதான் ஈராக்கினுடைய பக்தாது விமான நிலையத்திலிருந்து வெளியில பயணிக்கும் போது அவருடைய வெஹிக்கிளுக்கு ட்ரோன் அட்டாக் செய்யப்பட்டு அவர் கொல்லப்படுகிறார். இந்த தாக்குதலையும் மேற்கொண்டது அமெரிக்காவினுடைய இதே டெல்டா படைப்பிரிவு என்று சொல்லப்படுகிறது. இதை தாண்டி Libya, Afghanistan, Iraq, Panama, Colombia, Somalia போன்ற பகுதிகளிலையும் இவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள், பல வெற்றிகளையும் அடைந்திருக்கிறார்கள் என்று டெல்டா போர்சஸை பற்றி அவர்களுடைய துணிவு தொடர்பான வரலாறுகளை நம்ம பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் 1980ஆம் ஆண்டு ஈரான்ல இருந்த அமெரிக்காவுடைய தூதுவர் ஆலயத்துக்குள்ள இருந்த பணைய கைதிகள், ஈரானிய மாணவர் அமைப்புகளால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களை மீட்டெடுக்கிற அந்த ஆபரேஷன்ல அமெரிக்காவினுடைய டெல்டா போர்சஸ் 100% தோல்வி அடைந்து பின்வாங்கியது. அதைத்தான் இன்னைக்குமே ஈரானியர்கள் சொல்லுவாங்க, ஆல்ரெடி எங்க கிட்ட நீங்க அடி வாங்கினது தெரியாதா, மீண்டும் வேண்டுமான்னு அதை தான் கேட்பாங்க. அந்த அடிப்படையில் 1980கள்ல இந்த ஆபரேஷன் ஈகிள் கிளா என்கிற ஈரான்ல நடைபெற்ற ஆபரேஷன்ல இதே டெல்டா போர்சஸ் தோல்வி அடைந்தது. அதற்கு பிறகு அவங்க வெற்றிகரமாக முடித்த ஒரு முக்கியமான ஆபரேஷன்கள்ல இந்த கராகஸ்ல நடைபெற்ற வெனிசுவேலாவினுடைய அதிபர் கைது செய்யப்பட்ட அல்லது கடத்தி வரப்பட்ட ஆபரேஷன் சொல்லப்படுகிறது. அதற்கிடையில ஒசாமா பின் லாடனை கொல்வதற்கும் இவர்களுடைய இதே டெல்டா போர்சஸ் தான் பயன்படுத்தப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இப்படி பல வீரதீர செயல்களை செய்ததாக சொல்லப்படக்கூடிய டெல்டா போர்சஸால காசாவில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரை வெல்ல முடியாமல் போயிருக்கிறது. அவர்களிடமிருந்து ஒரு துணுக்கு செய்தியை கூட பெற்றுக்கொள்ள முடியாமல் இருந்திருக்கிறது. அவர்களிடமிருந்து இஸ்ரேலிலிருந்து பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டு வந்த ஒருவரை கூட மீட்க முடியாமல் போயிருக்கிறது என்பது டெல்டா போர்சஸினுடைய பலத்தையும் எவ்வளவு பெரிய பலவீனம் அவர்களுக்கு இருக்கிறது, அதே நேரம் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் எவ்வளவு பலம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள் என்பதையும் சொல்லக்கூடிய செய்திகளாக இன்றைக்கு வெளியாக இருக்கிற அதே நேரத்தில் நேற்றைய தினம் நமக்கு தெரியும், நம்முடைய வீடியோவிலையும் சொல்லியிருந்தோம், சோமாலி லேண்ட் சோமாலியாவில இருந்து பிரிந்து 1991 இருந்து தனி நாடு என்று அறிவித்துக் கொண்டு செயல்படக்கூடியவங்க இவங்க. தனியான நாணயம், தனியான அரசாங்கம், தனியான ராணுவம் எல்லாமே தனியா வச்சிருக்கிறாங்க. ஆனா உலகத்துல எந்த நாடுமே இதை தனி நாடாக அங்கீகரிக்காத நிலையில நேற்றைய தினம் இஸ்ரேலுடைய வெளிவிவகார அமைச்சர் ஃபாரின் மினிஸ்டர் கித்தியோன் சார் போயிருந்தாரு. போனது மட்டுமல்லாம இஸ்ரேல் சோமாலிலாண்ட தனி நாடாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பாலஸ்தீன அப்பாவிகள் அங்க விரட்டி அடிப்பதற்காக சோமாலிலாண்ட்ல குடியேற்றிக்கிட்டு காசாவை கைப்பற்றிக் கொள்வதற்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு திட்டம் இது. இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த கித்தியோன் சாருடைய வருகை நிகழ்வை இன்றைக்கு ஆப்பிரிக்க ஒன்றியம் மொத்தமாக கண்டித்திருக்கிறது. ஆப்பிரிக்க ஒன்றியத்தினுடைய கண்டனத்தில் சர்வதேச சட்டத்தின் கீழாக இந்த நடவடிக்கைகள் மொத்தமாக சட்டவிரோதமானது என்று கண்டிக்கிற அதே நேரத்தில் சோமாலியாவை இரண்டாக பிரிப்பதை ஆப்பிரிக்க ஒன்றியம் ஏற்றுக்கொள்ளாது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஐநா இதனை உடனடியாக தலையிட்டு தடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் விடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் மொரோக்கோ இஸ்ரேலுடனான உறவுகளை இயல்பாக்கியதில் இருந்து பாதுகாப்பு ஒத்துழைப்புகளை ரொம்பவே ஆழப்படுத்துகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. நமக்கு தெரியும், இஸ்ரேலோட அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் இதற்கு முன்பதாக இருந்த நேரத்தில், இப்ப இரண்டாவது முறை அதிபராக இருக்கிறார். இதற்கு முன்பதாக அதிபராக இருக்கும் போது ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்றொன்றை இவர் தான் கொண்டு வந்தாரு. அந்த ஒப்பந்தமே என்னன்னு கேட்டா இஸ்ரேலோட அரபு நாடுகளை நார்மலைஸ் பண்றதுதான், அவங்களை ஏற்றுக்கொள்ள வைக்கிறது. இஸ்ரேலை தனி நாடுன்னு அங்கீகரிச்சுக்கிறங்க, நீங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செயல்படுங்க, பாதுகாப்பு ஒப்பந்தங்களை பண்ணிக்கிறங்க, அப்படி நட்பு நாடா இருந்துக்க, நம்ம இந்தியா பாகிஸ்தான் இருக்கிறோம்ல இந்த மாதிரி இருந்துக்கிறங்க என்று ஆக்குவதற்காக கொண்டு வரப்பட்டது அந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்துல கடந்த தடவை இவர் ஜனாதிபதியாக இருக்கும்போது UAE ஐக்கிய அரபு அமீரகம், அதே போன்று மொரோக்கோ, அதே நேரத்தில் சூடான், பஹ்ரைன் ஆகிய 4 நாடுகள் இணைந்து கொண்டிருந்தன. நான்காவதாக மொரோக்கோவும் இணைந்து கொண்டிருந்தது. இந்த 4 நாடுகளுமே பாலஸ்தீனத்திற்கு எதிராக இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிச்சாங்க. இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்கிறதுல பொதுவான விதியாக சொல்லப்படுவது என்னன்னு கேட்டா, முதல்ல பாலஸ்தீனத்தை தனி நாடு அந்தஸ்தை கொடுத்துருங்க, அவங்கள ஒரு நாடாக ஆக்கிட்டு நீங்க இஸ்ரேலை அங்கீகரிங்க, அங்கீகரிக்காம போங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா பாலஸ்தீனத்தை தனி நாடாக ஆக்காம இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிப்பதுதான் இங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கிற நேரத்துல தான் டிசம்பர் 10 2020 இந்த இயல்பாக்க நிகழ்வு மொரோக்கோ இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரித்து ஆப்ரஹாம் ஒப்பந்தத்தில் இணைந்து கொண்டது. அதற்கு முன்பதாக பஹ்ரைன், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சூடான் போன்ற நாடுகள் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்களும் இணைஞ்சிருந்தாங்க. நான்காவதாக இவங்க இணைஞ்சதுக்கு பிறகு முதல் தடவையாக ஜெருசலம் போஸ்டினுடைய தகவல் பிரகாரம் புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று எட்டப்பட்டிருக்கிறது மொரோக்கோவுக்கும் அதே போன்று இஸ்ரேலுக்கும் இடையில. இதுல பாதுகாப்பு ஒப்பந்தம் தான் முதன்மையாக எட்டப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இரண்டு நாடுகளும் உளவுத்துறை தகவல்களை பகிர்ந்து கொள்வது என்பதில் உடன்பட்டிருக்கிறார்கள். அதை தாண்டி இஸ்ரேல் மொரோக்கோவுக்கு தேவையான ஏவுகணை எதிர்ப்பு இங்க வச்சிருக்கிறாங்களே, அயன் டோம், அந்த டோம், இந்த டோம் வச்சிருக்காங்களே, ஆல்ரெடி அது கேவலமாக தோத்து போன ஒரு செக்ஷன் அது. அதை விற்பனை செய்வதற்குரிய ஒப்பந்தங்களையும் 1 பில்லியன் USDக்கு போடப்பட்டிருக்கிறது. அதாவது இஸ்ரேல்கிட்ட இருந்து மொரோக்கோ ஆயுதம் வாங்க போறான். ஸ்பெயின் போன்ற நாடுகளே இஸ்ரேலுக்கு ஆயுதத்தையே விற்க மாட்டோம் என்று, அவங்க இஸ்லாமிக் கண்ட்ரியே கிடையாது, நாங்க இஸ்ரேலுக்கு ஆயுதத்தை விற்க மாட்டோம், முழுவதுமாக காசா மக்களை நீங்க கொன்று குவிக்கிறீங்கன்னு சொல்லி ஆயுத விற்பனை செய்த நாடுகளே ஆயுதம் விற்க மாட்டோம் என்று தடைகளை விதித்து அவங்களை விரட்டி அடிச்சிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மொரோக்கோ மாதிரி துரோகம் செய்யக்கூடிய நாடுகள் இஸ்ரேலை அங்கீகரித்து அவர்களோடு ஆயுத ஒப்பந்தங்களையும் செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகள் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய முக்கியமான செய்திகளாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. இன்றைக்கும் இஸ்ரேல் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் 3 பாலஸ்தீன அப்பாவிகள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக